அரவிந்த் கெஜ்ரிவாலை உயிரோடு எரிப்பதற்கான ஒரு செயல் நடந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் மனிதகுல விரோதிகள் இந்த காவிகள் என்பதை ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சார். வணக்கம் தோழர்களே, delhi யில பரபரப்பான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை உயிரோடு எரிப்பதற்கான ஒரு செயல் நடந்திருக்கு. ஒரு நூலிழையில அவரை காப்பாத்தி இருக்கிறாங்க. இதை செஞ்சது ஒரு சங்கி, மாட்டிக்கிட்டது ஒரு சங்கி. மிகப்பெரிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலை delhi யில இருக்குங்க. delhi னாலே பரபரப்பு தான் உங்களுக்கு தெரியும். delhi காவல்துறை பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதும் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாநில அரசினுடைய கையில delhi போலீஸ் இல்லை, எப்பவுமே இல்லை. ஒன்றிய அரசினுடைய கையில் தான் delhi போலீஸ் இருக்கு. அதனால அந்த மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கை பராமரிக்க முடியாம திண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுல முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருக்கே இந்த நிலைமைன்னா மற்றவர்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு பேசுபொருளாக தேசிய ஊடகங்கள் கதறிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து delhi யில ஆட்சியே ஒண்ணுமே நடக்கக்கூடாது, கெடுத்து குட்டிச்சோராக்கணுன்றக்காக என்னென்னமோ வேலைகளை எல்லாம் இந்த சங்கி கும்பல் பண்ணுச்சு. முதல்ல அங்க இருந்த கல்வி அமைச்சர், துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள போட்டு வெளியவே விடல. மீண்டும் மீண்டும் இடி ஏதாவது ஒன்ன தாக்கல் பண்ணி அவரை ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மதுபான கொள்கையில ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையும் பிடிச்சிட்டு போய் உள்ள தள்ளிட்டாங்க. அவரும் உள்ள இருந்தார். ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கு பின்னாடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறார். வந்தவர் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ ஒரு அந்த கட்சியினுடைய சாதாரண தொண்டனா வேலைகளை பார்த்துட்டு இருக்கார். அடுத்த வருஷம் delhi யில சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலுக்கு முன்னோட்டமாக இப்பயே களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு தெரியும், delhi யில தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஜெயிச்சுட்டே இருக்கிறார். அவர் வந்ததுல இருந்து பல முன்னேற்றமான வேலைகளை முக்கியமா செஞ்சுட்டே இருக்கிறார். அதுல ஒண்ணு கல்வி. அரசாங்கத்தினுடைய கல்வி சூழலை சுத்தமா மாத்தி இருக்கிறார். ஒரு தனியார் பள்ளிக்கு நிகரான பயங்கரமான மாடல் எஜுகேஷனை அங்க செட்டப் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இருநூறு யூனிட்டுக்குள்ள யூஸ் பண்ணா ஃப்ரீ கரண்ட்டு, நானூறு யூனிட் யூஸ் பண்ணா கிட்டத்தட்ட அரை பர்சன்டேஜ், அதாவது ஐம்பது சதவீதம் கட்டினா போதும். நூறுரூவா கட்டுற இடத்துல ஐம்பது ரூபா கட்டினா போதும் நானூறுக்குள்ள யூஸ் பண்ணா. தண்ணீர் ஒரு குடும்பத்துக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர்னு இலவசமா கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல நாங்க இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கிடைக்க ஏற்பாடு பண்ணிடுவேன்றார். இதோட பசுமை வெளி நடைபாதையை உருவாக்கி இருக்கிறார். அதே மாதிரி சைக்கிள் போறதுக்கு தண்ணி ட்ராக் உருவாக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னு பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. வளர்ச்சி என்கின்ற ஒரு அடிப்படையில இதெல்லாம் செய்யறார். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்ட்ட நான் பார்த்த குறை என்னன்னா, நீங்க ஒரு பக்கம் வளர்ச்சியை செய்யுங்க, ஆனா எதிரி யாருன்னே மக்கள்கிட்ட சொல்லனா அதே எதிரி கழுத்துக்கு கத்தியா வருவான்னு நம்ம கத்திக்கிட்டே இருந்தோம் பல ஐந்தாண்டுகளா.
கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு பத்து வருஷமா நம்ம அதை கத்திக்கிட்டு இருக்கோம். கெஜ்ரிவால் யோசிக்கணும், நீங்க நினைக்கிறது இல்ல அரசியல், வெறும் வளர்ச்சி மட்டுமே இல்ல அரசியல், சமூக மாற்றத்தை செய்யணும், அந்த சமூக மாற்றத்திற்கு விரோதிகளா இருப்பவர்கள்லாம் மக்களிடம் அடையாளப்படுத்தணும், அந்த அரசியலை சேர்த்து பார்க்கலன்னா தோத்து போவீங்கன்னா. இன்னைக்கு அதான் நடந்துச்சு. வெறும் வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசிட்டு இருந்தாரு, அதுக்காக தான் வேலைகளை செஞ்சாரு. ஆனா அந்த வேலைகளை செய்ய முடியாம மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி செஞ்சு அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளதுன்னாங்க. நிறைய ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய அமைச்சர்கள் உள்ள போய் வெளியே வந்தாங்க. இப்போ அடுத்து வர்ற தேர்தலுக்குள்ள இவங்களை இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த கும்பல் யோசிச்சுட்டு இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் மனித குல விரோதிகள் இந்த காவிகள் என்பதை ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சார். அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடிங்க, ஒரு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் தலைவர், அவருக்கு ஒரு ஓப்பன் லெட்டர் எழுதினார். ஏற்கனவே மோடியை அசிங்கப்படுத்தினால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. மோடி என்ன படிச்சார்னு கிளப்பி விட்டதே முத முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அதனாலதான் காவி கும்பல் கெஜ்ரிவால் மேல கடும் கோவத்துல இருக்கிறானுங்க. அந்த காவி கும்பலினுடைய தலைவன் நம்ம ஐம்பத்தாறு இன்ச் மோடி ஜி என்ன படிச்சாருன்னு கிளப்பி விட்டு அவருடைய சர்டிபிகேட் போலின்னு கண்டுபிடிச்சு அதுக்கான பல வேலைகளை வெளியே போட்டு உண்டுலன் பண்ணது அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருடைய ஆம் ஆத்மி பார்ட்டியும் தான். அதுக்கு இடையில தான் இப்போ ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி யாரு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் என்னன்னா, நீங்க அத்வானியை எழுபத்தஞ்சு வயசுல வீட்டுக்கு போக சொன்னீங்கல்ல, இப்போ மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாயிடுச்சு, ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? ரெண்டாவது, ஊழலுக்கு எதிரானவர்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்க யோகியர்கள் அப்படின்னு தொடர்ந்து பாஜக பேசுதுல. ஆனா அந்த பாஜக தொடர்ந்து பேசும்போது ஹிமந்த் பிஸ்வாஸ், அப்புறம் நாம அஜித் பவாரு, அதுக்கப்புறம் சுவேந்து அதிகாரி, இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ள எப்படி சேர்த்துக்கிட்டீங்க? அப்படி சேர்க்கும் போது நீங்க ஏன் வாய் அடைச்சு போய் உட்கார்ந்துருந்தீங்க? முக்கியமான கேள்விகளை கேட்டு அவருக்கு கடிதம் எழுதியிருக்காருங்க. ஒண்ணு, இன்னமும் எழுபத்தஞ்சு வயசு வச்சுக்கிட்டு உங்க கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவரை கேள்வி கேட்க உங்களுக்கு வக்கில்ல. ரெண்டாவது, எல்லா ஊழல் பண்ண குற்றச்சாட்டு இருக்கிற அத்தனை பேரையும் தூக்கி உங்க கட்சிக்குள்ள போட்டு புனிதர்களாக்கியிருக்கீங்க, அப்பையும் நீங்க வாய் திறக்கல ஏன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு. ஒரு பெரிய கடிதம். அதுல கடைசி என்ன சொல்லியிருக்காருன்னா, வாயை திறந்தோம்னா பாஜக சிக்கிக்கும், பாஜக வீழ்ச்சி அடையும் நினைச்சீங்கன்னா, வாயை திறக்காம இருந்தீங்கன்னா பெரிய அளவுல வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு அடிச்சு ஆடி இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். அடுத்த அடுத்த வருஷம் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதுக்கு இடையில வச்சு உருட்டு உருட்டு உருட்டி விட்டாரு. பாஜக வந்து பாரு அப்படின்னு செய்யறாரு. இன்னமும் நிறைய நலத்திட்டங்களை மக்களுக்கு அறிவிச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்தியால முதல் முதல்ல பெண்களுக்கான இலவச பஸ் போக்குவரத்து அப்படின்றத அறிவிச்சவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அடுத்த வருஷம் வரப்போகிற எலெக்ஷனுக்காக, சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணுன்றக்காக பாத யாத்திரை போறார். delhi முழுவதும் பாத யாத்திரை போறாரு, மக்களை சந்திக்கிறார். அப்படி பாத யாத்திரை போயிட்டு இருக்கும்போது தெற்கு delhi யில இருக்கிற மால்வியா அப்படின்ற மாவட்டம் அந்த பகுதியில போகும்போது எல்லாரும் வந்து பயங்கரமா அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவால் கத்துறாங்க. எல்லாரும் நிறைய பேர் கை கொடுக்குறாங்க, நிறைய பேர் ஓடி வராங்க. இதெல்லாம் தடுக்கணும், ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுன்றக்காக எல்லாரும் கயிறை கட்டி, நாலாபுரம் கயிறை கட்டி உள்ள யாரும் வராம பாதுகாப்பு அதிகாரி உள்ள உள்ள உட்காந்துருக்காங்க. அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு இருக்கு. இசட் பிளஸ் பாதுகாப்பு இருக்கும்போது இன்னும் கடுபடியா பாதுகாப்பு இருக்கு. இப்படி இருக்கும்போதுதான் திடீர்னு ஒரு இளைஞன் வர்றாரு. வந்தவர் கையில ஒரு பூ செண்டோட வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பூ கொடுக்க ட்ரை பண்றாரு. அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போதே கையில இருக்கிற ஒரு திரவம் அதை எடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல வீசுறாரு. இதுல உடனே பரபரப்பாகி படபடன்னு அவரை பிடிச்சி அடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பாக்குறாங்க கையில தீப்பெட்டி வச்சிருக்கிறார். எதுக்கு ஏன் தீப்பெட்டி வைக்கிறாங்கன்னு அப்புறம் மோந்து பாக்குறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். மோந்து பாக்குற போட்டோஸ் பரபரப்பா பேசப்பட்டுச்சு பாருங்களேன். அப்புறம் மோந்து பார்த்து இது என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பிரிட்டு, எரிசாராயம். இந்த ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அந்த எரிசாராயம் சாராயத்துல குடிக்கிறது கலப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை குடிச்சாலே செத்து போவீங்க, அது வேற விஷயம். அந்த எரிசாராயத்தை மேல ஊத்தி தீய வச்சோம்னா எரிஞ்சிரும். அதனால இவன் என்ன பண்ணிருக்கான்னா, அவர் மேல ஊத்திட்டு கையில தீப்பெட்டி வச்சு டப்புன்னு பொருத்திடலாம்னு ட்ரை பண்றான். அதுக்குள்ளேயே அடிச்சு பட பட படன்னு தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல தூக்கி எரிஞ்சுட்டாங்க. கடைசியில போய் யாருடா அந்த பையன் அப்படின்னு பார்த்தா அசோக் ஜா அப்படின்னு ஒரு ஆளு. யாருடா அந்த அசோக் ஜா அப்படின்னு பொண்ண அரவிந்த் கெஜ்ரிவால் கும்பல்லாம் சமூக வலைத்தளத்துல சும்மா அடிச்சு ஆடுவாங்க. யாருடான்னு போய் புடிச்சு எடுத்து எல்லாம் எடுத்து பார்த்தா bjp யினுடைய சங்கி பையன், bjp யோடைய ஆளு, bjp யினுடைய முக்கியமான உறுப்பினரா இருக்கிறாரு. மொத்தமா அள்ளி போட்டாங்க பாருங்களேன். பாத்தீங்கல்ல, பாஜகவினுடைய முழு சங்கியா இருந்திருக்கான் அந்த அசோக்ன்றவன். அவன் என்ன பண்ணிருக்கான்னா, பட்டப்பகல்ல இவரு ஊருக்கு நடுவுல ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் நடந்து வந்துட்டு இருக்காரு, மக்களுடைய ஒரு தலைவர் நடந்து வந்துட்டு இருக்காரு, அவர் மேல ஸ்பிரிட்டை தொளிச்சு எரிச்சு விடுறதுக்கு பாத்திருக்கான்னா எத்தனை உடைய கொலபாதக செயலை delhi யில செய்ய ரெடியா இருந்திருக்காங்க இந்த காவி கும்பல். பாருங்க, காவி கும்பலினுடைய கையில இருக்கிற போலீஸ் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. பாருங்களேன், இந்த இடத்துல அந்த வீடியோ பாருங்களேன், ரொம்ப பரபரப்பா இருந்ததுங்க. எதையோ ஊத்துறோம், அவங்க கூட நினைச்சா ஆசிட் ஊத்திட்டாங்க போல இருக்குன்னு. ஆசிட் ஊத்துனா எரிஞ்சிரு ஒளி போயிரும்ல சதையெல்லாம். ஆனா அப்படிலாம் இல்லை. ஆனா என்னடான்னு மோந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது ஸ்பிரிட்டு. இவ்வளவு அயோக்கியத்தனம். ஒரு சித்தாந்தத்தை ஒரு கட்சியை எதிர்க்கணும்னா எத்தனை ஆயிரம் நேர்மையான வழிகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அடிக்கிறதுன்னு இருக்குல்ல.
இதே கெஜ்ரிவால் மேல ராஜஸ்தான்ல ஏபிவிபி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், அதாவது bjp சங்கி பயல்களுடைய மாணவர் அமைப்பு, அந்த மாணவர் அமைப்புல இருந்து ராஜஸ்தான்ல இவர் இப்படி ஒரு பயணம் போகும்போதுதான் அவர் மேல இங்க் அடிச்சது. அந்த பையன் தினேஷ் ஓஜா அப்படின்ற பையன், கடைசியில யாரான்னு புடிச்சு பார்த்தா அவன் வந்து ஏபிவிபி, இவன் வந்து bjp இன்னைக்கு மாட்டினவன். அப்ப தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஒரு டார்கெட் வச்சுட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்னமோங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்க கேடுகட்டத்தனமா வச்சிருக்காரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. ஏன் இதை சொல்றேன்னா, அவர் மேலேயே செருப்பை கழட்டி எரிஞ்சானுங்கல்ல. அவருடைய சொந்த தொகுதியான வாரணாசி தொகுதியில எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் மேலேயே செருப்பால் அடிச்சானுங்க, செருப்பை கழட்டி எரிஞ்சானுங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரை, ஒரு நாட்டினுடைய தலைவரை, ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை செருப்பால் அடிக்கிறானுங்க அப்படின்னா என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு பாதுகாப்பு? ஒட்டுமொத்த தலைவர்களும் இருக்கக்கூடிய delhi யில ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரா முன்னாடி இருந்தவரை உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன இது நடக்குது? நீங்க அதுல பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, பயங்கரமான வழிப்பறி, இன்னும் சொல்ல போனா மாமூல் வாங்குறது, என்னென்னமோ நடக்குது, பொம்பளை பிள்ளைங்களை ரேப் பண்றது, இது பயங்கர சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய எம்எல்ஏக்கள் கதறாங்க. அதுல கிரேட்டர் கைலாஸ் அப்படின்ற பகுதியினுடைய எம்எல்ஏ சௌரவ் பரத்வாஜ் அப்படின்னு ஒருத்தர். இந்த சௌரவ் பரத்வாஜ் ஒரு பேட்டியில கதறி இருக்காரு. ஏங்க அவன் ஊத்துறாங்க, அது ஸ்பிரிட்டுங்க, எங்க மேல என் மேலேயும் சேர்த்து தாங்க இது பண்ணுச்சு, கையில தீப்பெட்டி வச்சிருந்தாருங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வட்டம் போட்டு அந்த போட்டோஸ் எல்லாம் காட்டுறாரு. ஆனா delhi யினுடைய காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலைங்க, அவன் தண்ணியை தொளிச்சிட்டான், என்னவா தண்ணியை தொளிச்சிட்டான், தண்ணியை தான் ஊத்துனான் அப்படின்னு delhi காவல்துறை மழுப்பிக்கிட்டு இருக்கு. அப்ப முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம்னா, அங்க இருக்கிற சங்கித்துறை, சங்கி காவல்துறை, காவி காவல்துறை அங்க மோடிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு உண்மையை மறைப்பதற்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கு. இது என்ன அநியாயம்னு பாருங்க. அப்போ உயிரோட மக்கள் மன்றத்துல முன்னாள் அமைச்சரை, முன்னாள் முதலமைச்சரை எரிச்சு கொள்றதுக்கு இந்த ப சங்கி பயல்க தெளிவா வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்கன்னா இதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? இந்த நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்ன இருக்கு? ஊர் ஊரா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல உள்ளடி வேலை பார்த்து வம்பிழுத்து அங்க வந்து கலவரத்தை தூண்டக்கூடிய காவி கும்பல் சொந்த நாட்டுல உங்க ஜி ஆள்ற நாட்டுல ஒரு மண்ணு இல்லைன்றதை என்னைக்கு பேசுவானுங்க? ஆக இந்த கும்பலுடைய நோக்கம் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலமா குளிர்காய்வது, அதனால நெகட்டிவா ஒரு அப்ரோச்சை உருவாக்குறது. இந்த ஈர வெங்காயம் எல்லாம் இங்க எடுபடாது அப்படின்றத சங்கி பயல்களுக்கு புரிய வைக்கணும். ஆக ஒரு நூலிலையில கெஜ்ரிவால் தப்பிச்சிருக்கிறாரு. எல்லா நேரமும் அப்படியே இருக்காது, ரொம்ப கவனமா இருக்கணும் தலைவர்கள்.